திருக்குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: ஒப்பாரும் மிக்காருமில்லாதவனுடைய அடியொற்றி நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களின் மனக்கவலை தீர வழியேதுமில்லை. ஒரு நேரத்தில் பசுமை நிறைந்த காட்டில் ஒரு சின்ன யானை இருந்தது. அதோ பாருங்கள், அது எல்லா மிருகங்களுடனும் மகிழ்ச்சியாக விளையாடுகிறது. அதன் பெயர் என்ன தெரியுமா? இரா. எல்லாரையும் நேசிக்கும் ஒரு அற்புதமான குட்டி யானை. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. பெரிய யானைகள், இரா நீ என்ன ஒரு குட்டி யானையா என்று எப்போதும் கிண்டல் அடிப்பார்கள். ஈராவுக்குப் புளிக்கும். ஆனாலும் அது தன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிக்கிறது. ஒரு நாள் ஈராவும் நண்பர்களும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போ திடீரென்று ஒரு கிளி மரத்திலிருந்து கீழே விழுந்தது. கிளியை கவனித்தது ஒரு பாம்பு. அது மெதுவாக நெளிந்து கிளியை நோக்கி வருகிறது. பாம்பை பார்த்தவுடன் எல்லா மிருகங்களும் பயந்து போய் ஓடின. ஆனால் இரா மட்டும் அங்கேயே நின்றது. அதன் உள்ளம் கொஞ்சம் துடித்தாலும் அது கிளியை விட்டுவிட விரும்பவில்லை. இரா ஒரு பெரிய கிளையைத் தூக்கி பாம்பை நோக்கி எறிந்தான். பாம்பு அச்சத்துடன் ஓடிவிட்டது. கிளி மீண்டும் பறக்கத் தொடங்கியது. ஈரா மிகவும் மகிழ்ந்தது. அந்த நாளில் பெரிய யானைகளும் இராவை பாராட்டின.